Praise the Lord. எப்படி இருக்கிறீங்க? ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த பரலோக சத்தம் நிகழ்ச்சி மிகுந்த ஆசீர்வாதமாக இருக்குதா? நிறைய பேருக்கு நீங்கள் இதை சென்ட் பண்ணுங்கள். ஆவியானவர் உங்களை ஆசீர்வதிப்பார், கர்த்தர் உங்களை நடத்துவார். ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். எரேமியா பதினேழாம் அதிகாரம் ஏழாம் வசனம். கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். பிரியமானவர்களே, கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் தன்னுடைய நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று வாசிக்கிறோம். யார் மேலே நம்பிக்கை வச்சிருக்கிறீங்க? கர்த்தர் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறதா? நம்பிக்கையுடைய சிறைகளே, அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மையை தருவேன், அது இன்றைக்கே தருவேன் என்று கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது. கர்த்தர் மேல் நம்பிக்கை வைங்க. அவர் மேலே நம்பிக்கை வச்சிங்கன்னா ஆண்டவர் இரட்டிப்பான நன்மையை உங்களுக்கு தருவார். உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் பெரிய காரியத்தை கர்த்தர் செய்து முடிப்பார். அவர் நம் இரட்டிப்பான நன்மைகளை தருகிற தேவன். ஆண்டவர் மேல் நம்பிக்கை வைங்க. அவர் உங்களை ஆசீர்வதிப்பார், அவர் உங்களை விடுவிப்பார், அவர் உங்கள் வாழ்க்கையில் அற்புத அடையாளத்தை கர்த்தர் செய்து முடிப்பார். மனுஷன் மேலெல்லாம் நம்பிக்கை வைக்காதீங்க, பணத்து மேலே நம்பிக்கை வைக்காதீங்க, தொழில் மேலே, வியாபாரத்து மேலே, ஜனங்க மேலே, சொந்தக்கார பந்தக்கார மேலே, ஏதோ ஒரு காரியத்தின் மேலே, மந்திரத்து மேலே, பில்லி சூன்யத்தின் மேலெல்லாம் நம்பிக்கை வைக்காதீங்க. கர்த்தர் மேலே நீங்கள் நம்பிக்கை வச்சிங்கன்னா நீங்கள் பாக்கியவான்களாக இருப்பீங்க இருப்பீங்க. அவரை நம்புகிறவர்கள் ஒருபோதும் வெக்கப்பட்டு போக ஆண்டவர் விட மாட்டார். அதனால் கர்த்தரை நம்புங்க. உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய காரியத்தை கர்த்தர் செய்து முடிப்பார். ஜெபிக்கட்டுமா உங்களுக்காக? தகப்பனே, இந்த நல்ல வேலைக்காக ஸ்தோத்திரம். உம்மை நம்பி உங்கள் மேலே நம்பிக்கையாக இருக்கிற பிள்ளைகளை பாக்கியவான்களாய் கர்த்தர் மாற்றும். ஹல்லேலூயா. ராக்காலா சாந்தாலாபா, நீ சொல்லுகிற அந்த சத்தத்தை நான் கேட்குறேன். நான் உங்களையே நம்பி இருக்கிற ஏசப்பா, உங்களையே சார்ந்திருக்கிற ஏசப்பா, நீங்கள் தான் என் வாழ்க்கையில் எல்லாமேன்னு சொல்லுகிற உன் சத்தத்தை நான் கேட்குறேன்னு ஆவியானவர் சொல்கிறார். ராக்கா நாமா சியாந்தலாபா, கர்த்தர் உன் ஜெபத்தை நான் கேட்டு உனக்கு அற்புதத்தையும் அடையாளத்தையும் கர்த்தர் செய்து உன்னை மகிழ பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீ பயப்படாதே. சந்தூர் யாக்காலாமா தியாந்தலா. Thank you ஆமாண்டவர், thank you. ஹல்லேலூயா. உன் நம்பிக்கை வீண் போகாது என்று கர்த்தர் சொல்லுகிறார். நாராமா சியாத்தலா மௌது டாந்தலா சியா. Thank you. அப்படியே கர்த்தர் செய்யும். உடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, வழி நடத்துங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென், ஆமென்.